மதீனா முற்றுகையிட்டார்களே, நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு அகழ் வெட்டி, அகலுக்கு அந்த பக்கம் மதீனா, அகலுக்கு இந்த பக்கம் எதிரிகள் விட்டுட்டாங்க. அப்ப அகழி இருக்கக்கூடிய நேரத்தில் குதிரையை வந்து இறக்க இயலாது, இறங்குனா அகல்ல இருந்து மேல வர முடியாது. அப்ப ஒரு எண்ட்ல இருந்து அவங்க சண்டை போட்டு ஆகணும். தூரத்துல இருந்து அவங்க ஈட்டு எஞ்சாலும் சரி, வில்ல எரிஞ்சாலும் சரி, வீரியம் குறைஞ்சு போயிடும். கிட்டத்துல இருந்து அடிக்கிறதுக்கும் இங்க இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு அடிக்கிறதுக்கும் அவங்க கையினால பிடிச்சு போடலாம், வேகம் குறைஞ்சு போயிடும். இந்த மாதிரி மட்டுப்படுத்துவதற்காக வேண்டி அகல் தோண்டினாங்க. அதனால அகல் யுத்தம் வைங்களேன். அவங்க உள்ளூர்ல சாப்பாடுலாம் சேமிச்சு வச்சுக்கிட்டாங்க. முற்றுகை நீடிக்க நீடிக்க உள்ளூர்காரனு கஷ்டம் கிடையாது, வெளியூர்காரனு கஷ்டம். சோத்துக்கு இல்லாம கஷ்டப்படுவான். சோத்தெல்லாம் அவன் என்ன நினைச்சிட்டு வந்தான், 3 நாள் அப்படி லவட்டி எடுத்துட்டு வந்துடலாம்னு வந்தான். 3 நாள் அப்படி மதினாவை சுருட்டி கையில எடுத்துட்டு போயிடலாம்னு வந்தான். இங்க வந்து உள்ளுக்குள்ள சாமான் ரசூல்லா பத்திரப்படுத்திக்கிட்டாங்க, அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்க, உணவுகளை ரேஷன் வச்சுட்டாங்க. அப்ப எல்லாருக்கும் அந்த தேவையான உணவுகளை சப்ளை பண்றாங்க. அவங்க முற்றுகை நீடிக்க நீடிக்க பசி கிள்ளுது, சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அப்புறம் அவன் தோண்ட விழ ஆரம்பிக்கிறான், ரிட்டர்ன் ஆகி ஓடி போயிடறான். இது முடிஞ்ச உடனே என்ன செய்யுது, எதிரிகள் தோத்துட்டாங்கன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போருக்கு அணிந்திருந்த ஆயுதங்களை எல்லாம் கலட்டுறாங்க. உடனே ஜிப்ரீல் வர்றாரு, என்ன அதுக்குள்ள கலட்டிட்ட, நான் உன்ன கலட்டல, நீ எப்படி கலட்டலாம்? ஜிப்ரீல் சொல்றாரு, யுத்தம் ஒண்ணும் முடியல, அவ்வளவு சீக்கிரம் நீ என்ன கலட்டுற? ஒரு இடத்துல யுத்தம் ஆரம்பிச்சிட்டோம்னு சொன்னா அரைகுறையா விட்டுட்டு போக கூடாது, எண்டு வரைக்கும் போயிடணும். சும்மா அப்படி பயங்காட்டு போனு போய் நாளைக்கு வருவான் திருப்பிக்கிட்டு திருப்பி வர்றானா அப்படியே பனு குறையில அவன் தான் சூத்திரதாரி. சுத்தி இருக்கிற பகுதியில் பனு குறையில ஆண்டு ஒரு சமுதாய யூதர்கள் இருக்கிறார்கள். அவங்க தான் அவ்வளவு பிளான் பண்ணவங்க, உன் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டு திட்டங்களை போட்டவங்க. அப்படியே போய் காலி பண்ணி கொடுத்தா ட்ரெஸ்ஸை கலட்டணும், யுத்தத்தினுடைய ஆடையை கலட்டணும்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பனு குறைலா யுத்தத்துக்கு மறுபடியும் ரெடி ஆகி போறாங்க. இப்ப அனஸ் சொல்றாங்க, முன்னாடி பார்த்தா ஒன்னையுமே காணாம், ஆனா பயங்கரமா ஒரு குதிரை போனால் எப்படி புழுதி பறக்குமோ அந்த மாதிரி பறவை. ஜிப்ரீல் முன்னாடி போறார், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முன்னாடி போறாங்க. ஜிப்ரீல் அனசுக்கு பார்க்க முடியல, என்ன பார்க்க முடியுது? அவர் அந்த குதிரையில் வேகமாக போகும் பொழுது ஏற்படக்கூடிய புழுதி படலத்தை என்ன செய்ய முடியுது, பார்க்க முடிகிறது. இப்படி எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களாக இருந்தாலும் சரி, எந்த மலக்கா இருந்தாலும் சரி, நமக்கு பார்க்க இயலாது. முதல்ல விளங்கிறது, ஜிப்ரீலையும் பார்க்க இயலாது, எவரையும் பார்க்க இயலாது. எவரையாச்சும் பார்க்கிறது முடியும் என்று இருந்தால் திட்டவட்டமா கன்ஃபார்மா ஒரு மலக்கு இருக்கிறாருன்னு சொல்ல இயலும். யாரு? நம்ம நன்மை தீமை எழுதிக்கிட்டு இருக்காருல்ல, பாருங்க நம்ம பார்ப்போம். நீ கன்ஃபார்மா ஜிப்ரீல் இருக்காருல்ல, கொஞ்சம் தெரியல. கன்ஃபார்மா எது தெரியும்? ஒவ்வொருத்தனோட 2 மலக்கு இருக்காங்கன்னு தெரியும், எழுதிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும். தெரியத்தான் செய்யும், முதல் பார்க்க இயலுமா? நம்பத்தான் செய்யணுமே தவிர, ஆமா அந்த உட்கார்ந்துருக்காரு இப்பதான் எழுதுறாரு சொல்ல இயலுமா? இதையே நீ பார்க்க இல்லைன்னு சொன்னா அப்ப அவர் இருக்கிறாரா இல்லையான்னு இப்ப தெரியல, அவரை போய் பார்த்தேன்னு எப்படி நம்புறது? அதனால ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இந்த மாதிரியான பணிகளுக்காக வருவார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இன்னும் சில பணிகளும் இருக்கின்றன. அதை பார்த்துட்டு மத்த மத்த மலக்குகள் பெயர் குறிப்பிட்ட மத்த மத்த மலக்குகளை பார்ப்போம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மாணவர்களை சரியான முறையில புரிந்து நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் கடந்த சில வாரங்களாக வானவர்களை பற்றி, குறிப்பாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை பற்றி நாம் அறிந்து வருகிறோம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடமிருந்து திருமறை Quran ஐ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொண்டு வந்தது தவிர இன்னும் பல சந்தர்ப்பங்களிலே பல்வேறு விஷயங்களிலே அவர்களுக்கு உதவியாகவும் பக்கபலமாகவும் இருந்திருக்கிறார்கள். அதுல ஒரு கட்டம் என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு சென்ற பொழுது அங்கே யூதர்கள் கணிசமாக இருந்தார்கள். அந்த யூதர்களில் ரொம்ப முக்கியமான ஒரு பாதிரியார் அப்துல்லா இப்னு சலாம் என்பவர் ரொம்ப முக்கியமான ஒரு ஆளாக இருந்தார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று வாதிட்ட பொழுது அவங்களுடைய வேதத்திலையும் இதை குறிச்சிருக்கிற காரணத்தினால் அவங்களுடைய வேதங்கள்லையும் முன்னறிவிப்பு இருக்கிறது. முகமது வருவார் என்பதற்கான முன்னறிவிப்புகளை பார்த்திருக்கிறார்கள். அதனால இவர் அவராக தான் இருக்குமோ, நம்முடைய வேதங்கள்ல இருக்குத, நாம் அவரை சோதனை பண்ணுவோம் என்று அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வர்றார். எல்லா யூதர்களும் இந்த மாதிரி நினைச்சவங்க இல்ல, ஒன்னு ரெண்டு பேர் நேர்மையானவங்க, அந்த முன்னறிவிப்பு படி நம்ம நடந்து கொள்வோம் என்று அவங்க தேடி வர்றாங்க. மற்றவங்க எல்லாம் வந்து அவங்க தங்களுடைய பதவி அந்தஸ்து போய்விடும் என்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதை ஆய்வு பண்ணவோ ஏற்றுக்கொள்ளவோ அவங்க தயாரா இல்லை. அவர் வந்து என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவருடைய வேதத்துல உள்ள ஒரு 3 விஷயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறார். இது நம்ம வேதத்தில் இருக்கிறது, ஒரு இறை தூதராக இருந்தால் இவருக்கு தெரிஞ்சிருக்கணும். நம்ம வேதங்கள்ல நமக்கு இறைவன் மூலமா வகையில வந்திருக்கிறது, இவருக்கு எழுத படிக்க தெரியாது. அதுவும் நம்முடைய வேதம் வந்து அப்ராணி மொழியில ஹிப்ரு மொழியில் இருக்கிறது. அப்ப ஹிப்ரு மொழியில உள்ள வேதம் இவருக்கு தெரியாத காரணத்தினால் அதுல அந்த வேதத்தை அவங்க பரவலாக்க மாட்டாங்க. யூத சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் அந்த பண்டிதர்கள் மாத்திரம்தான் வேதத்தை படிப்பாங்களே தவிர மக்கள் வந்து படிக்க கூடாது என்று வைத்திருந்தார்கள். அதனால் அவருக்கு என்ன நம்பிக்கை என்று சொன்னா, நம்ம வேதம் ஹிப்ரு மொழியில் இருக்கிறது, அந்த ஹிப்ரு மொழி இவருக்கு தெரியாது. இரண்டாவது அரபு மொழி கூட இவருக்கு வாசிக்க தெரியாது. நாமளும் இந்த வேதத்தை பரவல எல்லாரும் கொடுக்கல, பண்டிதன்மார்கள் மட்டும் தான் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப வேதத்தில் உள்ள எதை பத்தி இவர் கேட்டாலும் இவருக்கு சொல்ல இயலாது அப்படி நினைத்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட 3 கேள்வி கேட்கிறார். நான் வந்து உங்கள்ட்ட 3 கேள்வி கேட்கிறேன், நீங்க இறை தூதரா இருந்தா தான் அதுக்கு பதில் சொல்ல இயலும், அதுக்கு பதில் சொல்லலைன்னா நீங்க நிச்சயமா இறை தூதரா இருக்க முடியாது அப்படின்னு அவரே சொல்லிவிட்டு 3 கேள்வி கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, ஒரு தந்தையின் மூலமாகத்தான் ஒரு குழந்தை உருவாகிறது. அப்படி இருக்கும் பொழுது தாயுடைய சாயல் குழந்தைக்கு சில நேரங்கள்ல எப்படி கிடைக்கிறது, இதுக்கு எனக்கு நீங்க விட சொல்லணும். இரண்டாவதாக வந்து நியாய தீர்ப்பு நாளுக்கு பிறகு சொர்க்கவாசிகள்லாம் சொர்க்கம் போயிருவாங்க, நரகவாசிகள்லாம் நரகம் போயிருவாங்க. சொர்க்கத்தில் நுழைஞ்ச உடனே முதன் முதலாக ஒரு உணவு வழங்கப்படும். முதல் மரியாதை, முதல் உணவு, அது என்ன உணவு அப்படின்னு ரெண்டாவது கேட்கிறார். இதெல்லாம் முந்தைய வேதங்கள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள், அவங்க தௌராத்துல இருக்கிற விஷயம் இது. மூணாவது அவர் கேட்கிறாரு, உலகம் முடிகிற நாளைக்கு அழிகிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய அடையாளங்கள்ல பெரிய அடையாளங்கள்ல முதல் அடையாளம் எது? உலகம் அழிகிறதுக்கு முன்னாடி உடனே அந்த அறிகுறிகள் ஆரம்பிக்கும்ல, அந்த அறிகுறிகள்ல ஃபர்ஸ்ட் அறிகுறி எது அப்படின்னு இந்த மூணு கேள்வி கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு மூணுமே தெரியல, ஆல்ரெடி வஹி வரல உங்களுக்கு. இதை பத்தின ஒரு அல்லாட்ட இருந்து வந்ததில் சொல்ல தெரியும். ஏற்கனவே அவங்களுக்கு இனிமேல் சொல்றது எல்லாம் வச்சிருப்பான், படிப்படியா தானே வஹி வருது. மொத்தமா அல்லாஹ் கொடுத்துடல, Quran ஐயோ மற்ற வஹிகளையோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒட்டுமொத்தமா கொடுக்கல. இது அப்போதைக்கு அவங்களுக்கு தெரியல. உடனே திகைச்சு நிற்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடனே வர்றாங்க. முகமதே, இந்த விடையை இப்படி சொல்லு, இந்த மூணு விடை அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ்வுக்கு தெரியுது. கொஞ்சம் தடுமாறின உடனே அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி, ஏன்னா இது இட்டு கட்டி விட்டு அடிக்க முடியாத, சரி அல்லாஹ்ட்ட இருந்து வந்ததுன்னு சொல்ல முடியும், அதுல இவங்க சொல்றது அவங்க சொல்ல ஒத்து போகணுமே, எதையாச்சும் ஒரு மூணு சொல்லி அவர் இல்லைன்ட்டாருன்னா சரியா வராத, அப்ப கரெக்டா சொல்லணுமே என்று அவங்க திகைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ்விடமிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? சொர்க்கத்துல முத முதல்ல கொடுக்கிற உணவு என்னவென்று கேட்டால், அந்த மீனுடைய ஒரு மீனுடைய ஈரல் தான் முதன் முதலாக என்ன செய்யப்படும், முதல் விருந்தாக அளிக்கப்படும் அப்படின்னு அவங்க வேதத்துல இருக்கிறது. இதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ரிப்ளை கொடுத்தோன்னே கரெக்டா சொல்லிட்டே, கரெக்டா தானே சொல்றது, அப்படிதான் இருக்குது அப்படிங்கிறாரு. இரண்டாவதாக, ஆணுடைய விந்திலிருந்து மாத்திரம் குழந்தை உருவாகுது இல்லை, பெண்களுடைய ஒரு சினை முட்டையும் அதை தீர்மானிக்குது. எது மிகைத்து விடுகிறதோ, இந்த எது வந்து வலிமை மிக்கதாக மிகைத்து விடுகிறதோ அதற்கேற்ற வடிவத்தை பெறும். ஆணுடைய விந்து மாத்திரம் தீர்மானிக்கிறது இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஜிப்ரீல்கிட்ட கேட்டது சொல்றாங்க. இதுவும் கரெக்ட் தான். அதே மாதிரி வந்து மூணாவது என்னன்னு கேட்கும்போது, உலகம் அழிகிறதுக்குரிய அறிகுறிகள், ஃபர்ஸ்ட் அறிகுறி என்னன்னு கேட்டா, ஒரு பெரிய நெருப்பு விரட்டி கொண்டே ஒரு மக்களை எல்லாத்தையுமே கீழ் திசைக்கு விரட்டும். இந்த காடுகள்லாம் பத்தி எரியுது பாருங்க, வந்துகிட்டே இருக்கும், அது பாட்டுக்கு மக்கள் நவண்டு நவண்டு போயிட்டே இருப்பாங்க, அது விரட்டிக்கிட்டே வரும். அந்த மாதிரி ஒரு பெரிய நெருப்பு ஒண்ணு ஏற்படும். அதுக்கப்புறம் தான் வரிசையா சகட்டு மணிக்கு எல்லா அடையாளங்களும் கிழக்கு உதிக்கிறது மேற்கு உதிக்கிறது எல்லாம் மாறுங்கிறோம்ல, இது எல்லாமே அதுக்கு பிந்தி நடக்கும். ஃபர்ஸ்ட் நடக்கிறது அந்த விரட்டி கொண்டு வரக்கூடிய தீ நெருப்பு அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் வந்து அந்த ஏற்றுக்கொண்டு அன்னைக்கு Islam த்தை தழுவி கொள்றார். அவர் காத்து கொண்டிருந்தார், ஒருத்தர் வரப்போறாரு, வந்தாருன்னா நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளலாம் நம்பிக்கை கூட இருந்தாரு. இருந்தாலும் உறுதி பண்ணி தானே ஏத்துக்கிறேன்னு, இவர் தானே அதை உறுதிப்படுத்தணும் இல்லையா? உறுதிப்படுத்துறதுக்காக இந்த கொஸ்டினை கேட்டாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோன்னே அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அவர் ஒரு பெரிய சஹாபி அப்துல்லாஹ் இப்னு சலாம் என்பவர் பிறகு பெரிய ஒரு நபி தோழர்கள் ஒருவராக திகழ்ந்தார். அப்ப இந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் Quran ல இது இல்ல, Quran அல்லாத ஒரு வஹி மூலமாகவும் கூட அவங்க ஒரு மெசேஜ் சொல்றதுக்கு வர்றாங்க.
அவங்க கொண்டு வந்த எல்லாம் Quran கிடையாது. Quran என்று எதை சொன்னார்களோ அது Quran ல பதிவு செய்யப்படும். Quran இல்லாமலும் அவங்க சில தேவையான சந்தர்ப்பங்கள்லாம் இறங்கி இதான் அதுக்கு விட இப்படித்தான் நடந்து கொள்ளணும் என்று அறிவித்துக் கொடுப்பார்கள். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெரியாமல் இருந்த பல விஷயங்கள் ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னா தொழுகை நடத்துறாங்க. தொழுகை நடத்தும் போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து இப்ப நம்ம கேட்ட ஆச்சரியப்படுவோம். ஆச்சரியப்படுறது மட்டுமில்ல, இது நமக்கு ஏத்துக்கிறது கூட சங்கடமா இருக்கும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அப்படிதான் இருந்தது. பெரும்பாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல தொழும் போது செருப்பு போட்டு தான் தொழுவாங்க. செருப்பு போட்டு தொழுவாங்க. செருப்பு வாசல்ல கழட்டி வச்சிருக்கோம் நம்ம சொல்றோம். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எப்படி தொழுவாங்க? சஹாபாக்களும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அணிந்திருக்கிற செருப்போட தான் தொழுவாங்க. செருப்பை வெளியில வச்சுட்டு கல்ப வாசல் வச்சுட்டு இருக்கோமா இல்லையா? எவன் தூக்கிட்டு போனானோ என்ன ஆச்சு தெரியலையே, இப்பதான் புதுசா வாங்கணும், இதெல்லாம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி. ஆனா அது மண்ணு, அதை நம்ம கவனிக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்து பள்ளிவாசல் என்பது வெறும் மணல். மணல்ல போய் வந்து சும்மா நிக்கிறத விட செருப்போடு நிக்கிறாங்கன்னு பெரிய பாதிக்காது. அந்த அந்த அமைப்பு அப்படி இருந்துச்சு. அவங்க கட்டாயமானது ஒண்ணும் கிடையாது. புகார்ல கூட Hadhees இருக்கிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லி ஃபின்னாலி, செருப்பணிந்து தொழுவார்களா? ஏன் தாராளமா தொழுவாங்க, நிறைய தொழுவாங்களே. அப்படி எல்லாம் Hadhees களை பார்க்கணும். அப்ப ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இன்னும் சொல்ல போனா கட்டளை இடுறாங்க, ஒரு நாளைக்காவது செருப்பு நீங்க தொழுகணும் வாழ்க்கையில. ஏன்னு கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் யூதர்களுக்கு மாறு செய்யுங்கள், செருப்பு போட்டு தொழுவுங்கள். செருப்பு போடுறது என்னமோ அல்லாஹ்வுக்கு பிடிக்காத மாதிரியும் அது அப்படி ஒரு மாதிரி அவங்க நினைக்கிறாங்க இல்லையா, அதை உடைக்கிறதுக்காக வேண்டியாவது செய்யுங்கிறாங்க. வாழ்க்கையில ஒரு நாளைக்காச்சும் என்ன செய்யணும், அந்த யூதர்களுக்கு மாற்றம் செய்யணும். செருப்பு போடுறது தப்பு இல்லை, ஆனால் நம்ம நாட்டு அமைப்புக்கு பள்ளிவாசல் அமைப்பு கட்டிடங்கள் அமைப்புகள் மாறிட்டதுனால இதுல வந்து அசிங்கமா போயிடும், யாரெல்லாம் அசிங்கமா போயிடும். அப்படிங்கிறதுக்காக நம்ம தவிர்த்து கொண்டால் பிரச்சனை இல்லை. குற்றம் ஒண்ணுங்கிற அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியம், அனுமதிக்கப்பட்ட ஒரு காரியத்தை எது நமக்கு நன்மை தருமோ அதை ஏத்துக்கலாம், நன்மை தராட்டி விட்டுட்டு போயிடலாம். ஆனால் மாறு செய்யுங்கன்ற ஒரு கட்டளைக்காக வேண்டிய நீங்க என்ன செய்யணும், எனக்காக ஒரு நாளைக்கு வீட்டுலயாவது ஒரு நாளைக்கு ஒரு செருப்போட சுத்தமா செருப்பை தொடச்சு போட்டு என்ன செய்யணும், போட்டு சொல்லுவாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து செருப்பு அணிந்து அவங்களும் இமாம் நிக்கிறாங்க, சஹாபாக்களும் செருப்போட நின்று என்ன செய்யறாங்க, அவங்க தொழுவுறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு தொழுதுகிட்டு இருக்கும்போது தக்பீர் கட்டணும், டக்குன்னு என்ன செய்யறாங்க, செருப்பை கழட்டி இடது பக்கம் போடுறாங்க. பின்னாடி இருந்த சஹாபாக்களும் அதே மாதிரி கழட்டி போடுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு தொழுதெல்லாம் முடிச்ச உடனே, ஏன் நீங்க செருப்பு கழட்டினீங்க? நீங்க கழட்டினா கழட்டணும். சஹாபாக்கள் சொல்றாங்க, நீங்க தானே கழட்டினீங்க, நீங்க போட்டா நாங்க போடுறோம், நீங்க கழட்டினா கழட்டிட்டு போறோம் அப்படிங்கிறாங்க. அது ரசூல் அப்படித்தான் பின்பற்றணும். ரசூல் மற்றவங்க தான் கேள்வி கேட்கணுமே தவிர அல்லாஹ்வுடைய ரசூலை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படித்தான் செய்யணும், தூதர் அவங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நீங்க கழட்டிருக்க வேணாம், நான் கழட்டினதுக்கு ரீசன் இருக்கிறது. தொழுகைக்கு நிற்கும் ஜிப்ரீல் வந்தாரு, உன் செருப்பு கடியில அசுத்தம் இருக்குன்னு சொன்னாரு, அதனால அசுத்தத்தோட தொழக்கூடாதுன்னு நான் கழட்டினேன், நீங்க தான் ஒழுங்கா போட்டுட்டு நீங்க ஏன் கழட்டினீங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. அப்ப இந்த மெசேஜ் அல்லாஹ்வுடைய தொழுகிறாங்க, அவங்க தொழுகை பாழாயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு மெசேஜ் சொல்றதுக்காக அங்க வர்றார். வந்து என்ன செய்யறாரு, செருப்புல சரியில்லை, செருப்பை கழட்டுங்க அப்படின்னு செருப்பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கழட்டி இருக்கிறாங்க. இந்த மாதிரி எல்லாம் கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொண்டிருந்ததை பார்க்கிறோம்.
அதே மாதிரி என்ன செய்யறாங்க, ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பட்டு ஆடை அணிந்து, தீபாஜி பட்டு ஆடை அணிந்து அவங்க தொழுகிறாங்க, அணிஞ்சிட்டு இருக்கிறாங்க. தொழுது முடிச்சோன்னு என்ன செய்யறாங்கன்னா ரொம்ப ஒரு வெறுப்பா பயங்கரமா அதை அதிருப்தியோட என்ன செய்யறாங்க, அதை புட்டிச்சு கலட்டி இது வேணாம் அப்படிங்கிறாங்க. அதை சொல்லும் போது என்ன சொல்றாங்க தெரியுமா? இப்போது சற்று முன் ஜிப்ரீல் இடத்துல வந்தார், வந்து இதை அணியக்கூடாது என்று எனக்கு தடை செய்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டு அணிஞ்சிட்டாங்க. பட்டு வந்து ஆண்களுக்கு ஹராமாக்கி இருக்கிறாங்க, நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். அது எப்படி ஹராம் ஆகுது? அல்லாஹ்வுடைய ஆர்டர் படி தான் ஹராம் ஆகுது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இதை நீ அணியக்கூடாது, பட்டால் அணியக்கூடாது என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து எனக்கு தடை போட்டாரு, அதனால நான் இப்ப கலட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பட்டாரையை கலட்டுறாங்க. இது மாதிரியான சட்டத்திட்டங்கள் எல்லாம் கூட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வழியாக Quran ல இடம்பெறாமல், Quran ல இருக்காது, ஆனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வழியாக என்ன செய்யும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு எதுக்குன்னா, பல சந்தர்ப்பங்கள்ல அடிக்கடி ஒரு ஊர்ல உள்ளவங்க சொந்தக்காரங்க இப்படி வந்துட்டு போவாங்களோ அந்த மாதிரி ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு உறவும் தொடர்பு இருந்ததை பார்க்கிறோம். மிம்பர்ல ஏறுறாங்க ஒரு நாள், ஏறும் பொழுது என்ன செய்யறாங்க, முதல் படியில ஏறும்போது ஆமீன்கிறாங்க. ரெண்டாவது நமக்கு தெரிஞ்ச செய்தி தான், ரெண்டாவது படியில ஏறும்போது ஆமீன்கிறாங்க, மூணாவது தடவை ஏறும்போது ஆமீன்கிறாங்க. சஹாபாக்கள் அதிசயமா ஒரு நாள் இல்லாம பொது பழக்கமா இருக்குதே, சஹாபாக்கள் எல்லாம் அதிசயமா அதை பாக்குறாங்க. தொழுது முடிச்ச உடனே கேட்கிறாங்க, நான் ஏன் இந்த மாதிரி சொன்னேன் தெரியுமா? அப்ப விளக்குறாங்க, நான் ஏறும்போது ஜிப்ரீல் வந்தார், ஜிப்ரீல் வந்து என்ன செஞ்சாரு, எனக்கு வந்து ஒரு துவா செஞ்சாரு, அந்த துவாவுக்கு நான் ஆமீன் சொன்னேன். ஜிப்ரீல் வந்து துவா செய்யறார் அந்த மக்களுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு.